ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் தூய உண்ணல்-தூய்மையாக உண்பதற்கான 5 குறிப்புகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். அன்னம் போல் எண்ணம் என்று சொல்லப்படுகிறது. நாம் உண்ணும் உணவின் ஆற்றல் நம்முடைய மனதிலும் ஆளுமைத்தன்மையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது இதன் அர்த்தமாகும். சுத்தமாக உண்பதற்கான 5 குறிப்புகளை கீழே பார்க்கலாம். 1. உங்கள் வயிற்றுக்கு கொடுப்பதற்கு சுத்தமான மேலும் சாத்வீகமான உணவை மட்டுமே தேர்ந்தெடுங்கள். அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் ஒரு மிருகத்தை உண்பதற்காக கொல்லும்போது அதனுடைய மாமிசத்தில் கோபம், துக்கம், வலி, பயம் போன்றவற்றின் அதிர்வலைகள் சுரக்கின்றன. 2. சமையல் செய்யும் போது இறைவனுடைய நினைவின் மூலம் மேலும் ஆன்மீக ஞானத்தின் வார்த்தைகளை கேட்பதன் மூலம் அல்லது தியான இசை அல்லது ஆன்மீக பாடல்களை பின்னணியில் ஒலிக்க விட்டு அதை கேட்பதன் மூலம் தூய்மையான மேலும் நேர்மறையான உணர்வுடன் இருக்க வேண்டும். 3. உணவை சமைத்த பிறகு அந்த உணவை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். தியானம் செய்து அவருடைய தூய்மையான அதிர்வலைகளை அந்த உணவுக்குள்ளே நிறைக்க வேண்டும். அந்த உணவை கொடுத்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய ஆற்றலை அந்த உணவில் நிறைக்க வேண்டும். 4. உண்பதற்கு முன்பாக ஆரோக்கியம் மற்றும் மனதின் மகிழ்ச்சிக்கான நேர்மறையான உறுதிமொழிகளை 10லிருந்து 15 வினாடிகள் மனதில் உருவாக்க வேண்டும். பிறகு உங்களுடைய கண்கள் மூலமாக அந்த உணவில் தூய்மையான மேலும் அமைதி நிறைந்த அதிர்வலைகளை பரப்ப வேண்டும். உங்களுடைய ஆத்மாவையும் உடலையும் திருப்திப்படுத்துகிற அழகான மற்றும் ஆரோக்கியமான உணவை கொடுத்ததற்காக இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். 5. உணவு உண்ணும் நேரத்தில் குறைவாக பேசுங்கள். மேலும் பிறருடனான உங்களுடைய உரையாடல்கள் சுருக்கமாகவும் இனிமையாகவும் நேர்மறையாகவும் எந்தவிதமான எதிர்மறை ஆற்றலும் இல்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உணவு உண்ணும் நேரத்தில் தொலைக்காட்சியை ஆஃப் செய்துள்ளீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உணவு உண்ணும் நேரத்தில் செய்தித்தாள் வாசிக்கவோ அலைபேசியை பயன்படுத்தவோ வேண்டாம். ஓம் சாந்தி.